Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க கந்தரப்பம் அதாங்க பார்க்க போகிறோம். இப்போ வந்து பச்சரிசியை வந்து 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் பச்சரிசியை 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். 3/4 டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். மண் இல்லாத சுத்தமான வெல்லங்க, அதனால் நான் டைரெக்டாக வந்து மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கிட்டோம். ஒரு குட்டி குட்டி வாழைப்பழமாக இருக்கிறதுனால ஒரு 5 வாழைப்பழம் இதோட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ தேங்காய் துருவல் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். வெல்லம் வந்து நம்ம டைரெக்டாக மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம், அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தாங்க அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு பிஞ்ச் சால்ட்டு, ஏலக்காய் தூள் கொஞ்சம் அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து எண்ணெயில் ஊற்றி நம்ம எடுத்துக்கலாம். இப்போது கடாயில் வந்து நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க மாவை கரண்டியில் எடுத்து ஒவ்வொரு கரண்டியாக ஊற்றிக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா வருது. இப்படி மேலே எண்ணெயை ஊற்றிட்டே இருங்க. இப்போது திருப்பி போட்டுக்கோங்க. வெந்துருச்சு, இப்போ எடுத்துக்கலாம். இப்போது அடுத்ததெல்லாம் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாங்க இருக்கிற மாவில். இவ்வளோதாங்க, கந்தரப்பம் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், நமக்கு அவ்வளோ சாஃப்டாக வந்துருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.